குடியாத்தம் அடுத்த பரதராமி சோதனை சாவடியில் கண்டெய்னர் லாரியில் கடத்தி வரப்பட்ட 40 கிலோ கஞ்சா பறிமுதல், இருவரை கைது செய்து பரதராமி போலீசார் விசாரணை. வடமாநிலங்கள் மற்றும் ஆந்திர மாநிலத்தில் இருந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி சோதனை சாவடி வழியாக தமிழகத்திற்கு கஞ்சா கடத்தி வரப்படுவதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வேலூர் மாவட்ட எஸ்பி மயில்வாகனன் உத்தரவின் பேரில் பரதராமி போலீசார் இன்று பரதராமி சோதனை சாவடியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கண்டெய்னர் லாரியை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் 40 கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 40 கிலோ கஞ்சாவையும் கண்டெய்னர் லாரியையும் பறிமுதல் செய்த பரதராமி போலீசார் மேலும் இது சம்பந்தமாக மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பாபு வயது 35, சிவகங்கை பகுதியை சேர்ந்த ராஜ்குமார் வயது 25 ஆகிய இருவரையும் கைது செய்து மேலும் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டெய்னர் லாரியில் ஆந்திர வழியாக 40 கிலோ கஞ்சா கடத்தி வரப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. VOICE OF VELLORE செய்திகளுக்காக உங்களுடன் பிராங்க்லின்.